காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வடியுதடி கண்ணே. கண்ணுக்குள் நீதான், கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான். என்னானதோ ஏதானதோ சொல் சொல்.
சூர்யா,
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வடியுதடி கண்ணே.
எதுக்கு முழிச்சிட்டே நிக்கியே? எந்த பிள்ளை வந்துச்சுன்னு கேட்டேன்.
சரோஜா, அது உங்க அம்மா உங்ககிட்ட சொல்லலையோ?
என்னது சொல்லலையோ? யார் வந்தது?
சரோஜா, உங்க அண்ணன் பிள்ளை ஊர்ல இருந்து படிப்பு முடிச்சிட்டு வந்திருக்கலா, அந்த பிள்ளையதான் உங்க அம்மா கூட்டிட்டு வந்தாவ.
என்னது, எங்க அம்மா அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்தாளா? நீங்க பாத்துட்டு சும்மா இருந்தியே.
சீச்சி, எப்படி நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்? நான் தான் சரோஜா காஃபி போட்டு கொடுத்தேன்.
என்னது, நீங்க காப்பி போட்டு கொடுத்தீங்களா?
ஆமா சரோஜா, நீ வீட்டுல இல்ல, உங்க அம்மா அந்த பிள்ளை கூட பேசிட்டு இருந்தாவ. வேற என்ன பண்றது, நான் தான் காஃபி போட்டு கொடுத்தேன்.
சே, உங்களுக்கு அசிங்கமா இல்ல? அந்த ராணியோட மகளுக்கு போய் காப்பி போட்டு கொடுத்திருக்கியே. உங்களை அவ வேலைக்காரனாக்காகவே வந்திருக்கா. அந்த ராணி சொல்லி கொடுத்து அனுப்பியிருப்பா. அங்க போய் உன் மாமனை வேலை வாங்கி எல்லாரையும் உன் காலு கீழே வச்சுக்கேன்னு சொல்லி விட்டுருப்பா. காப்பி போட்டு கொடுத்தாரன் காப்பி. நான் ஒரு கிளாஸ் தண்ணி கோரி தாங்கன்னு கேட்டா மட்டும் தலை வலிக்குது, டென்ஷன் ஆகுது பிய. அவளுக்கு மட்டும் ஓடி போய் காப்பி எல்லாம் போட்டு கொடுத்துருக்கியே.
சரோஜா, நீ நினைக்கிற மாதிரி இல்லம்மா, அந்த பிள்ளை நல்ல பிள்ளைதான்.
நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. ஒரு நிமிஷம் பாக்கல நல்ல பிள்ளை யாரு கெட்ட பிள்ளை யாருன்னு தெரிஞ்சிடும். அந்த ராணியோட பிள்ளையாவது நல்ல பிள்ளையா இருக்குதாவது. அவ ஆத்தக்காரி மாதிரி திமிரு பிடிச்சவளாதான் இருப்பா,
இல்ல சரோஜா, பாக்குறதுக்கு திமிரு பிடிச்ச பிள்ளை மாதிரி தெரியல, நல்ல பிள்ளை மாதிரி தான் இருந்தது. என்னை பார்த்து என்ன சொன்னா தெரியுமா?
கோமாளின்னு இருப்பா.
சீச்சி இல்லம்மா, மாமா மாமான்னு பேசுனா, நீங்க ரொம்ப இளமையா இருக்கீங்கன்னு சொன்னா.
அதானே அந்த இடத்துலதான் உருகி பேரு. உங்களை பத்தி எனக்கு தானே தெரியும். கொஞ்சம் அழகா இருக்கேன்னு சொல்லிட்டா போதும், அப்படியே மயங்கிருவிய.
இல்ல சரோஜா, நான் பாக்குறதுக்கு சின்ன பையன் மாதிரி இருக்கானா. எனக்கு இவ்வளவு பெரிய பிள்ளைகள் இருக்கோன்னு நினைக்கவே அவளுக்கு ஷாக்கா இருக்கான்.
அப்போ நம்ம மகனை பார்த்தாலும்?
இல்ல சரோஜா, உங்க அம்மா தான் சொன்னாவ, நம்ம சூர்யாவோ இப்பதான் படிப்பு முடிச்சுட்டு வந்திருக்கான்னு. அதான் இவ்வளவு பெரிய பசங்க இருந்தும் நீங்க இவ்வளவு இளமையா இருக்கீங்களேன்னு கேட்டுட்டு போறா.
கேப்ப நல்லா கேப்பாவ.
சரோஜா, ராணி அக்கா இந்த மாதிரி கேப்பாவளா சொல்லு? ஆனா இந்த பிள்ளை என்னை பார்த்து கேட்டுட்டு போறா.
அப்போ எங்க அண்ணன் பொண்டாட்டி உங்களை கேட்கணும்னு ஆசை.
இல்ல சரோஜா, அவிய அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாவல்ல, கொஞ்சம் திமிரா இருப்பாவல்ல. இந்த பிள்ளை அப்படி இல்லைன்னு சொல்ல வந்தேன். உன்னைய கூட கேட்டா தெரியுமா, உன்னை பார்த்துட்டு தான் போனோன்ட்டு இருந்தா பிள்ளை. திடீர்னு அங்க வீட்டுல ஏதோ வேலை வந்துட்டுன்னு கிளம்பிட்டா.
அவ மட்டும் என்னை பார்க்க இருந்திருக்கணுமே, என்ன நடந்திருக்கும்னு அதுக்கு வேற தெரிஞ்சிருக்கும். ஆமா, நீங்க இதையே இவ்வளவு நேரம் என்கிட்ட சொல்லல?
சரோஜா, நான் வேலைக்கு போயிட்டு இப்பதான் வரேன்.
வேலைக்கு போறதுக்கு முந்தி என்னை பாத்தியில அப்பயே சொல்ல வேண்டியதானே?
நான் சொல்றதுக்கு தான் வாய் எடுத்தேன், எதுவும் பேசாதீங்க போய் ரூபாயை போடுங்கன்னு சொல்லிட்டா. அதான் கொண்டு போய் ரூபாயை போட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டேன். இப்ப வீட்டுக்கு வந்த உடனே தான் ஞாபகம் வந்துச்சு சரோஜா, தான் கேட்கேன். அந்த புள்ள வந்துச்சா?
அப்போ அந்த பிள்ளை மறுபடியும் இங்க வரணும்னு ஆசையோ? நானே அவ வந்ததே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு மேல அந்த பக்கமே வரக்கூடாது.
சரோஜா, அது உங்க அண்ணன் பிள்ளை தானே, சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும்? வந்தா வந்துட்டு போட்டுமே.
ஆமா, வந்துட்டு போட்டோம். அவனும் சின்ன பிள்ளை இல்ல, ராணி பிள்ளை. அவ ஆத்தாக்காரி மாதிரி தான் இருப்பா. அந்த ராணியும் சரி அவ பிள்ளைகளும் சரி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது.
அப்போ உங்க அண்ணன் மட்டும் வரலாமோ?
அவன் என்னைக்கு வந்தான்? அவனை பொண்டாட்டி பயந்துட்டு தானே இருக்கான். ஒருத்தர வராண்டா, நான் தனியாவே வாழ்ந்துட்டு போறேன்.
சரோஜா, உனக்கு தான் நாங்க இருக்கோம்ல, எதுக்கு தனியா இருக்கேன்னு சொல்லியா?
எல்லாரும் இருந்தாலும் கூட பிறந்தவன் நம்மளுக்கு இல்லைன்னு ஆகி போச்சுங்க வருத்தத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயே யாரும் எனக்கு வேண்டாம். ஏமா ஏமா
என்னம்மா?
ஏமா, அந்த ராணி மோள இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தியோ?
ஏமா ராணி மாவா அங்க அவ அண்ணன் மாவா. நான் தான் கூட்டிட்டு வந்தேன். பிள்ளை ஆசைப்பட்டு அத்தை வீட்டுக்கு போனோம்னு கேட்டா. அத்தையும் மாமாவையும் பார்க்கணும்னு சொன்னாமா, அதான் கூட்டிட்டு வந்தேன். உன்னைய பார்க்காம போறமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டே போனேன். என்ன ஒரு நாள் கூட்டிட்டு வரேம்மா.
ஒண்ணும் தேவையில்ல, வந்ததே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடானா என்ன அவளை கூட்டிட்டு வரீங்க? அந்த ராணி மாவா என் வீட்டு பக்கமே வரக்கூடாது. குறிப்பா என் பிள்ளைகள் கண்ணில் அவ படவே கூடாது.
சரோஜா, எதுக்குமே இப்படி பேசிட்டு இருக்கா? அதுவும் அண்ணன் பிள்ளை, உன்னைய பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்தா. இந்த வீட்டுக்கு வந்தது அவளுக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? இதை விடு, என்னை பார்த்தாலே பிள்ளை எவ்வளவு சந்தோஷப்படியா தெரியுமாமா? அவளுக்கு நாலு சொந்த பந்தங்க கூட இருக்கணும்னு ஆசை. ராணி மாதிரி கிடையாதுமா அந்த பிள்ளை, நல்ல குணம்.
நீ இத்தனை நாள் அந்த ராணி என்ன புகழ்ந்துட்டு இருந்த, இப்பதான் அவ குணமே உனக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்குள்ள அவ மோள புகழக்க ஆரம்பிச்சிட்டியோ?
இல்லம்மா, நிஜமாதான் சொல்லியே, நல்ல பிள்ளைமா. நீ ஒரு தடவை பழகி பார்த்தா தெரியும்.
யார் கூட எனக்கு பழக விருப்பம் இல்ல. நீ அவளை இங்க கூட்டிட்டு வராத. இன்னொரு தடவை அந்த ராணியோட மவ அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. என்னையும் சரி என் பிள்ளைகளும் சரி அவ பார்க்கவும் வேண்டாம். கூட்டிட்டு வந்தான்னு வச்சுக்க நல்லா இருக்கா சொல்லிவிட்டேன். வேற நீ உன் மருமக கூட தான் இருக்க வேண்டியிருக்கும். அந்த வீட்டுல இடம் கிடையாது.
சரோஜா, எதுக்கு உங்க அம்மா இப்படி பேசிட்டு இருக்கா? அவிய என்ன தப்பா செஞ்சிருக்காவ? அந்த பிள்ளைதான் ஆசைப்பட்டிருக்கு, அதனால கூட்டிட்டு வந்திருக்காவ. ஏன் வந்துட்டு போட்டுமே, ஏன் இவ்வளவு கோவப்படியா?
அந்த ராணியோட பிள்ளை இந்த வீட்டு பக்கம் வர்றது எனக்கு பிடிக்கல. அந்த ராணியால நான் அனுபவிச்ச கஷ்டங்கள்லாம் போதும். அவ மோளம் வந்து என்ன கஷ்டப்படுத்த வேண்டாம். அவளும் இந்த வீட்டுல வந்து நம்மள பார்க்காண்டா, அவ வீட்டுல போய் நம்மள பார்க்காண்டா. போதும் போதும், பாசத்தை பொழிஞ்சது வரைக்கும் போதும். இங்க பாச்சூரியா பாட்டி ஏதாவது சொல்லுவாவே, நீ பாட்டி பேச்செல்லாம் கேட்க கூடாது. எங்க அண்ணன் பிள்ளைய நீ பார்க்கவே கூடாது.
ம் சரிம்மா, பார்க்கல.
என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? இப்படி இருந்தா எப்படி ரெண்டு பிள்ளைகளையும் பேச வைக்கிறது, சேர வைக்கிறது? என் மவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. முதல்ல தான் சொத்து போயிட்டு அதை எப்படி வாங்கணும்னு யோசிக்கால, இதையே விட்டுட்டு உட்கார்ந்துருக்கலாமேன்னு பாக்கா. மவனை பேசாதன்னுட்டா நான் விட்டுருவேனா? ரெண்டு பிள்ளைகளையும் எப்படி பேச வச்சு சேர வைக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த பையன் என்ன அந்த பிள்ளைய பார்க்கையில பார்த்தானே கிறங்கிருவான். ஏன்னா என் பேத்தி அவ்வளவு அழகு. எப்படியாவது ரெண்டு பேரையும் பார்க்க வைக்க, பார்த்தாலே போதும் ரெண்டு பேருக்கும் லவ் வந்துரும். அதுக்கு பிறகு நான் ஒண்ணும் செய்யண்டாம், தானே நடக்கும். அந்த ராணிய தட்டை தூக்கிட்டு சம்மந்தம் பேச வருவா.
ராணி, பிள்ளை போன் கேக்குறா ராணி.
என்ன? எதுக்கா?
எக்ஸாம் ரிசல்ட் எல்லாம் போன்ல தான் வருமா?
அதுக்கு என்ன நாள் இருக்கு?
ராணி, அவ கூட படிச்ச பிள்ளைகள் கூட பேசணுமா? இந்த காலத்துல போன் இல்லாம எந்த பிள்ளை இருக்குது? அவ போன அவகிட்ட குடு ராணி. எதுக்காக நீ வாங்கி வச்சிருக்கா?
இங்க பாருங்க, எனக்கு அவ கையில போன் இருக்கிறது பிடிக்கல, அதனால தான் வாங்கி வச்சிருக்கேன். கல்யாணம் முடிஞ்ச பிறகு கொடுத்துருவேன்.
அப்ப நம்ம கொடுத்தா என்ன, குடுக்காட்டி என்ன ராணி? அதான் புருஷனே எதுவா இருந்தாலும் வாங்கி கொடுப்பானே. நம்ம பிள்ளைக்கு நம்ம வீட்டுல இருக்கும்போது இது கூட செய்யலன்னா என்ன அர்த்தம்? பிள்ளை கஷ்டப்படுவா ராணி, ஜெயில் மாதிரி இருக்குன்னு நினைப்பா. நீ வர வர எல்லாத்துக்கும் ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கா. இவ்வளவு நாளாதான் நம்ம பிள்ளை நம்ம கூட எல்லாத்துக்கும் ஏதோ ஏதோ காரணம் சொன்னா. இப்பதான் பிள்ளை நம்ம கிட்ட வந்து இருக்கா. நம்ம அவளை இப்படி நடத்தினா நம்ம மேல அவளுக்கு எப்படி பாசம் இருக்கும்? கல்யாணம் பண்ணிட்டு போன பிறகு நம்மளுக்கு ஒண்ணுனா அவளுக்கு வந்து பாக்கணும்னு கூட தோணாது.
என்னைய ஒன்றும் உங்க மக பார்க்கண்டா, என்னைய பாத்துக்கிறதுக்கு நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க.
என்னதான் வேலைக்காரங்க கூட இருந்து பாத்துக்கிட்டாலும் நம்ம பிள்ளைகள் பாத்துக்கிற மாதிரி இருக்காது ராணி. நம்ம அதுவு மேல பாசமா இருந்தாதான் அதுவும் நம்ம மேல பாசமா இருக்கும். நீ இப்பவே இந்த மாதிரி பண்ணா பாசம் எப்படி இருக்கும் பிள்ளைகளுக்கு நம்ம மேல?
இருக்காண்டா, இருக்காண்டி ஒன்றும் அவசியமும் கிடையாது. கட்டி கொடுத்து அனுப்பியாச்சுனாலே போதும். அவ வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் அங்கே போய் பார்த்துக்கிட்டோம்.
ராணி, நம்மளுக்கு என்ன ஆம்பளை பிள்ளைகளா இருக்கு? இருக்கிறது ரெண்டு பொம்பளை பிள்ளைகளு. அதுலயும் இப்படி ஒதுக்குனா என்ன அர்த்தம் ராணி? இப்ப புரியாது. வயசான காலத்துலதான் நம்ம கூட ஒரு பிள்ளை இல்லையேன்னு கஷ்டமா இருக்கும். என்னதான் வேலைக்காரங்க இருந்தாலும் பெத்த பிள்ளைக்கு வராது ராணி. நீ இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா அவளும் பியூச்சர்ல நம்ம மேல எரிஞ்சுதான் விழுவா. கொஞ்சமாவது பிள்ளைகள் மேல பாசமா இரு ராணி.
பாசம் காட்டியாச்சுன்னா தலையிலே மிளகா அரைச்சிட்டு போயிடுவா. பாசத்தெல்லாம் ஒரு அளவோடு தான் காட்டணும். பாசம் இல்லாம தான் இவ்வளோக்குள்ள படிக்க வச்சுட்டு இருக்கணும்.
படிக்க வச்சுட்டா மட்டும் போதுமா? அது எல்லா அப்பா அம்மாவும் பண்றதுதான். ஏன் கூலி வேலைக்கு போறவங்க கூட பிள்ளைய நல்லா தான் படிக்க வைக்கிறாங்க. பிள்ளை மேல கொஞ்சமாவது பாசமா இருக்கணும் ராணி.
இங்க பாருங்க, நானும் பிள்ளைகள் மேல பாசமா தான் இருக்கேன். அதுக்காக உங்களை மாதிரி பாசமா இருக்கேன் பாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு தெரிய முடியாது. எந்தெந்த நேரத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்ப கூட பாருங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்கேன். தரகர் நல்ல ஒரு பையன் இருக்கான்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு போட்டோ அனுப்புறாராம். பிடிச்சிருந்தனா உடனே பேசி முடிவு பண்ணி கல்யாணத்தை பண்ணிடலாம்.
நீ ஏன் கல்யாணம் பண்றதுல இருக்க ராணி?
இங்க பாருங்க, என்னோட பையன் உங்களுக்கு தெரியாது. இந்த ஊர்ல நம்ம பிள்ளைகள் இருக்க கூடாது. ஏன்னா உங்க தங்கச்சி இந்த ஊர்ல இருக்கா. அவ மட்டும் அந்த ஊர்ல இல்லைன்னா என் பிள்ளைகளும் நானும் வேற மாதிரி வாழ்ந்திருப்போம். அவளால் தான் என் பிள்ளைகள்ட்ட இந்த மாதிரி கடுமையா நடந்துட்டு இருக்கேன். கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சுன்னா நானும் வேற மாதிரி தான் இருப்பேன்.
ராணி, பிள்ளை மேல படிக்கணும்னு ஆசைப்படியா?
கல்யாணம் முடிச்ச பிறகு வேணா நானே படிக்க வைக்கிறேன். அவளுக்கு தேவை இப்போ கல்யாணம் மட்டும்தான். அதனால அதுக்கு ரெடியாக சொல்லுங்க அவளை.
நீ பண்றது எல்லாமே தப்பா இருக்கு ராணி. கல்யாணம் வேண்டாம்னு சொல்ற பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அடம் பிடிக்கிறா. போன் வேணும்னு கேக்குறா, தரமாட்டேன்னு சொல்றா. என்ன ராணி இதெல்லாம்?
அதான் நான் தான் சொன்னேன்ல, ஒரு அம்மாவா என்னோட கடமையை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி ராணி, போனையாவது கொடு பிள்ளைக்கு. அதையாவது பார்த்துட்டு அவன் நிம்மதியா இருக்கட்டும். இந்த காலத்துல யார் போன் இல்லாம இருக்கா? நீயும் நானும் போன் இல்லாம இருக்க முடியுதா? எப்பவுமே போனை கூடயே தானே வச்சிருக்கோம். நம்ம பிள்ளைக்கு மட்டும் எதுக்கு இப்படி ஒரு கண்டிஷன் போடணும்? தயவு செஞ்சு போனை கொடு ராணி. வீட்லயே இருக்கிறதுக்கு அவளுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்றா. போனை கொடுத்தா ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசிட்டு கொஞ்சம் நிம்மதியா இருப்பா ராணி.
இதுக்காக தான் இங்க வர வேண்டாம், எங்க அம்மா வீட்டுல இருன்னு சொன்னேன். உங்க மகா கேட்டாளா? இங்க வந்துட்டு போர் அடிக்குது, போன் வேணும், அது வேணும், இது வேணும்னுக்கிட்டு. நான் சொன்ன எதையுமே கேட்கக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டே, அப்படிதானே?
இல்ல ராணி, அப்படிலாம் இல்ல. போன் தானே கேக்குறா, வேற எதுவும் தப்பாவா கேக்குறா?
நம்ம ரூம்ல இருக்க கபோர்ட்ல தான் இருக்கு போனு. எடுத்து கொண்டு போய் உங்க மகாட்ட கொடுங்க. ஆனா ஒரு கண்டிஷன், அனாவசியமா போன் யாருக்கும் பண்ணக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் பேச போறா ராணி.
ஏதோ பொம்பளை பிள்ளைகள் கூட பேசுறது கூட பரவாயில்ல, ஆனா எந்த பையன் கூடயாவது பேசுனான்னு தெரிஞ்சு அதுக்கு மேல நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ராணி, எந்த காலத்துல இருக்கா நீ? ஃப்ரெண்ட்ஸ்னா ஆம்பளை பசங்களும் இருக்கதான் செய்வாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
இங்க பாருங்க, உங்க பேச்சே சரியில்லை. அப்படிலாம் பேசக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி பழக்க வழக்கம் ஏதாவது இருந்தா கட் பண்ண சொல்லுங்க. கண்டிஷன் போட்டு போன கொடுங்க கையில.
சரி ராணி.
இங்க பாருங்க, இன்னொரு விஷயம், நான் ஆசைப்பட்ட மாதிரி கோடீஸ்வர மாப்பிள்ள கூட தான் அவளுக்கு கல்யாணம் நடக்கணும். அதை தவிர்த்து நீங்களும் உங்க மகளை ஏதாவது குப்பை மேட பாத்தியே, அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
நாங்க ஏன் ராணி அப்படி எல்லாம் பார்க்க போறோம்? பிள்ளை படிக்கணும்னு தான் ஆசைப்படுறா. அவ மனசுல வேற எந்த எண்ணமும் இல்ல. நீ எதுக்கு தப்பா யோசிக்கிறா?
ஆ நீங்க சொன்ன மாதிரி எந்த எண்ணமும் இல்லாம இருந்தா சந்தோஷம்தான். ஏதாவது இருக்குன்னு தெரிஞ்சுது அப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். போனை எடுத்து நான் சொன்னதெல்லாம் சொல்லி அவட்ட கொடுங்க.
ம் சரி ராணி.
யார் கூடலாம் அவ பேசுறாங்கிறத செக் பண்ணியே ஆகணும்.
அப்படி போடி போடி போடி, அப்படி போடி கண்ணால, இப்படி போடி போடி போடி, இழுத்து போடி கையால, உன்னோட கண்ணாபத்தி கண்ணாமூச்சி ஆட வாரே, உன்னோட கையை கொத்தி ஊற விட்டு வாட வாரே. இந்த நட போதுமா, எனக்கு கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஏய், இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
என்னடா அஸ்வின், ரொம்ப ஜாலியா இருக்க?
பின்ன என்னடா, ஜாலியா டூர் போக போறோம். அது மட்டுமா, இந்த ஹாஸ்டலுக்கு ஒரு வாரம் லீவு. இந்த ஹாஸ்டல் சாப்பாட்டுல இருந்து ஒரு வாரம் தப்பிக்க போறோம். அதான் ஒரே ஜாலியா இருக்கு.
ஆமா அஸ்வின், ஹாஸ்டல்ல சாப்பாடு நல்லாவே இருக்காது. டூர் போற இடத்துல விதவிதமா சாப்பிடலாம்.
ஆமாடா, அதுக்கு தானே போறோம். Full enjoyment.
டேய், எங்க அம்மா கிட்ட படிப்புன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே காசு வந்துடும்டா. அதெல்லாம் சொல்லி கொஞ்ச நேரத்திலேயே எங்க அம்மா காசு போட்டு விட்டாங்க. ஆமாண்டா, எங்க அம்மாட்ட படிப்புன்னு சொன்னாலே போதும், எவ்வளவு காசா இருந்தாலும் உடனே ரெடி பண்ணிருப்பாங்க. என்னால கிளம்பிட்டீங்களா? எங்க நான் கூட நீங்க ரெண்டு பேரும் வரமாட்டீங்களோன்னு நினைச்சல, ஆனா எப்படியோ காசை ரெடி பண்ணிட்டீங்களே. டேய் மச்சான், ஆமா இந்த டூருக்கு பொண்ணுங்களும் வராங்கல்ல? பொண்ணுங்களா? பொண்ணுங்களா வரலடா. ஆமாண்டா, இது ஒன்லி பாய்ஸ் ட்ரிப் தான், பசங்க மட்டும் தான்டா போறோம். டேய், ஒரு வாரம் டூருக்கு பொண்ணுங்க எப்படிடா வருவாங்க? கேட்ட வரலன்னு சொல்லிட்டாங்க. டேய், நம்ம போக போறது சாதாரண இடம் இல்ல, கோவா. அங்க வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். அஸ்வின், மணிலாம் ரெடி பண்ணியாச்சு. பொண்ணுங்க வரலன்னா என்ன, அடுத்த தடவை பாத்துக்கலாம். நம்ம போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். ஆ வந்துருச்சுடா, அதான் உங்களை கூப்பிடலான்னு வந்தேன். லக்கேஜ் எடுங்க, கிளம்பலாம். ம் சரிடா.
சூர்யா கூட பேசாம மனசு ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. அம்மா போன் தருவாங்களோ தரமாட்டாங்களோ தெரியலையே. தந்தா நல்லா இருக்கும். ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னே தெரியல. இவ்வளோ பெரிய வீட்ல இருந்து என்ன பிரயோஜனம்? என்னால சுதந்திரமாவே இருக்க முடியல. எங்கேயும் போக முடியல, வர முடியல. சொந்தக்காரங்களை கூட நான் பார்க்கல. இந்த ஊர் எப்படி இருக்குன்னு கூட முழுசா எனக்கு தெரியாது. ஏன் இந்த ஊரோட பேர் கூட தெரியாது. ஏதோ தீவுல மாட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதுக்கு பாட்டி வீடே பரவாயில்ல. அங்க கூட நான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன். அப்பா அம்மா கூட இருக்கலான்னு நான் சந்தோஷமா இங்க வந்தா இங்க ஜெயில் மாதிரி இருக்கு. அம்மா ஜெயில் வார்டன் மாதிரி பண்றாங்க. சுத்தமா உங்களுக்கு என் மேல பாசமே இல்லை. அப்பா மட்டும்தான் பாசமா இருக்காங்க. பாட்டியும் எனக்கு பிடிச்சிருக்கு. அம்மா மட்டும் ஏன் இப்படி இருக்காங்க? சின்ன வயசுல இருந்து தான் எங்க மேல பாசம் காட்டாம பாட்டி வீட்டுல வச்சு வளர்த்தாங்க. இப்ப கூட என் மேல உங்களுக்கு பாசம் இல்லாம போச்சு. என் கூட காலேஜ் படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் அவங்க அம்மாவை பத்தி அவ்வளோ சொல்லுவாங்க. ஆனா என் அம்மா என்ன கொண்டான்னு எனக்கே தெரியல. ஒரு நாள் கூட அவங்க பாசத்தை நான் பார்த்ததே இல்லை. எப்பவுமே அவங்க கோபத்தையே தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாசமா என்கிட்ட என் அம்மா பேசினதே இல்லை. இதுக்கு நான் ஏழை வீட்லயே பிறந்திருக்கலாம். அம்மா என் மேல பாசமா இருந்திருப்பாங்க. இப்படி பணக்கார வீட்டுல பிறந்து என்ன பிரயோஜனம்? அம்மா பாசமே எனக்கு கிடைக்கல.
அனுமா, அனுமா.
என்னப்பா?
அனுமா, இந்தாம்மா உன்னோட போனு.
ஐ போனு.
அனு இந்தாம்மா.
எப்பா தேங்க்ஸ்ப்பா.
இருக்கட்டும்மா. உங்க அம்மா சில கண்டிஷன் போட்டுதாம்மா இந்த போனை உன் கையில கொடுக்க சொன்னா.
என்னதுப்பா?
ரொம்ப நேரம் யார் கூடயும் பேசக்கூடாதான். முக்கியமா பசங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னாம்மா. அவ பாக்குற நேரம் யார் கூடயும் ரொம்ப நேரம் பேசாதம்மா, சரியா?
ம் சரிப்பா.
முக்கியமா பசங்க கூட பேசாதம்மா, உங்க அம்மா கோவப்படுவா.
சரிப்பா, பேசல.
சரிம்மா, போனை வச்சுக்க. அப்பா கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு, போயிட்டு வரேம்மா.
ம் சரிப்பா. எப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என் போனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சந்தோஷமா இருக்கு. முதல்ல சூர்யாக்கு போட்டு பேசுவோம். அம்மாக்கு தெரிஞ்சிட்டுனா கோவப்படுவாங்களே. இப்ப நேரம் போனே அப்பா தந்துட்டு போயிருக்காங்க, அம்மா வந்து பார்க்க மாட்டாங்க. முதல்ல சூர்யாக்கு போட்டு பேசுவோம். ஹலோ சூர்யா.